ரெட்டி தெலுங்கர் அப்படிங்கிறதுனால.
பெரியார் சொன்னார்னு சொல்றேன், அப்புறம் தெலுங்கர்களே. பெரியார் சொன்னா நான் சொல்லிருக்கேன், குறுக்க போந்து அவர் தெலுங்கு இருக்கிறேன்.
இல்லையா? அப்படி தெ
ஏ மாடா.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி வேலுச்சாமி ரெட்டியா இருக்கார்ல, அவர் வந்து தெலுங்கு புத்தியை வந்து காமிச்சிருக்காரு. சாட்டை நெறியாளர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துட்ருக்காரு. அப்போது ஒரு விஷயத்தை வந்து இவர் கேட்டுறாரு, சஞ்சீவ் ரெட்டி அப்படிங்கிற பேர் வந்தோடனே ஏன் தெலுங்கர் அப்படிங்கிறனால பெரியார் ஆதரிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. உடனே வந்து இந்த பேட்டி வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலுச்சாமி ரெட்டியார் வந்து அப்படியே எந்திரிச்சு, நீ யாருக்கு பிறந்த அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா, என்ன மாதிரியான வார்த்தை பாருங்கள், நீ யாருக்கு பிறந்த அப்படின்னு சொல்லி உனக்கு தெரியுமா, போய் உங்கள் அம்மா கிட்ட கேள்றா அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் கொச்சி அவ்வளோ தூரம் ஆபாசமாக பேசுகிறாரு. இல்லைங்கய்யா, அவருக்கு வந்து ராஜேந்திரன் வந்து இல்லைங்கய்யா இந்த மாதிரி அப்போ அந்த நேரத்தில் அந்த கேள்வி கேட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காப்புல. ஏ பெரியார் சொன்னாருன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்போ திருப்பி குறுக்க போது நீ தெலுங்குறான்னு கேட்டுருக்க, அப்படி எப்படி வந்து கேட்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு பைத்தியக்காரா முட்டாளே அப்படின்னு சொல்லி அவர் ஆபாசமாக அசிங்கமாக வந்து பேசுகிறாரு. ஆனால் இதே வேலுசாமி தான் வந்து ரெட்டியார் மாநாட்டில் போய் உட்காந்துட்டு ஒரு பக்கம் பிஜேபி சேர்ந்த சீனிவாச ரெட்டி, ஒரு பக்கம் இந்த காங்கிரஸ் சேர்ந்த இந்த ரெட்டி வேலுச்சாமி ரெட்டி, அதுக்கப்புறம் வந்து K K S R Reddy, K N A Reddy எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தெலுங்கர்கள், தெலுங்கில் தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கே கே எஸ்எஸ்ஆர் வந்து பேசுவார். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஏன்ட்ட வாங்க, வேலை வேணுன்னா ஏன்ட்ட வாங்க, உங்களுக்கு என்ன தகுதினா ரெட்டியார் அப்படிங்கிற தகுதி தான், நான் அமைச்சரான அப்படின்னா புல்டோசர் மாதிரி உங்களை தூக்கி கொண்டு போய் பொறுப்பில் உட்கார வச்சிருவேன்லாம் பேசுகிறீங்களே, நீங்கள் ரெட்டியார் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சீனிவாச ரெட்டியார் என்ன சொல்கிறாரு, திருமலை நாயக்க மகாலில் போயிட்டு நாங்கள்லாம் தெலுங்கர்கள் அப்படிங்கிறீங்க, அதே மாதிரி தான் இங்கே வந்து ஆந்திராவிலேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி சீனிவாச ரெட்டி எல்லாம் பேசுகிறீங்க. பேசிட்டு சஞ்சீவ் ரெட்டி அப்படிங்கிறவர் தெலுங்கர்னாலயா அப்படின்னா உடனே இந்த அளவுக்கு ஆபாசமான யாருக்கு பிறந்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அந்த பேட்டி எப்படி வந்து அந்த கோவம் அவருக்கு வருது அப்படின்னா, இந்த மாதிரி பெரியார் மேலே வந்து திமுககாரங்க விமர்சனம் வைக்கிறாங்க, பெரியாருக்கு கார் வாங்கி கொடுத்தது வந்து டிவிஎஸ் ஐயங்காருன்னு சொல்லி திமுககாரங்க சொல்கிறாங்க, வீடு வாங்கி கொடுத்தது வந்து டிவிஎஸ் ஐயங்காருன்னு சொல்கிறாங்க, அதனால அவர் பார்ப்பன அடிமைன்னு சொல்லி திமுக விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ராஜேந்திரன் கேள்வி கேட்குறாருங்க. உடனே அதுக்கு வந்து அப்போ நான் ஒரு வரலாறு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் ஜனாதிபதி தேர்தல் வந்து வந்துச்சான். அதில் வந்து we we கிரி அப்படிங்கிறவரும் நின்னாரா, இன்னொரு பக்கம் வந்து சஞ்சீவ் ரெட்டி அப்படிங்கிறவர் நிற்கிறார். இப்போ அந்த ரெண்டு பேர்த்தில் திமுககாரங்க யார் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இந்த we we கிரி அப்படிங்கிற பார்ப்பனர் பிராமணர் வந்து ஆதரிக்கிறாங்க. அந்த பிராமணனை திட்டும் போது மட்டும் அப்படி திட்டுறாரு, பிராமணனை ஆதரிக்கிறாங்க. அப்போது பெரியார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த விபி கிரி வந்து அந்த ஆள் பிராமணன், பிராமணன் எதுக்கு ஆதரிக்கிறீங்க, சஞ்சீவ் ரெட்டி வந்து நம்மாள், கண்ணி உடுத்துளி பசங்களா ஏன்டா வந்து இப்படி தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் வந்து we we கிரி நம்மாள், நம்மாளுக்கு ஆதரிச்சு வந்து ஓட்டு போடுங்கடா, ஜனாதிபதியாக வந்து சஞ்சீவ் ரெட்டியை வந்து தேர்ந்தெடுங்கடா அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த வேலுசாமி ரெட்டியார் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ராஜேந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவளுக்கு சிரிப்பு வேற வருது. ஏன் வந்து பெரியார் ஆதரிச்சார் சஞ்சீவ் ரெட்டி வந்து தெலுங்கர்னாலயா அப்படின்னு சொல்லி அவர் இயல்பாக நம்மளுக்கு எழுதுகிற ஒரு கேள்வியை வந்து கேட்டார். உடனே வந்து இந்த வேலுச்சாமி ரெட்டியாருக்கு வந்து பொத்துக்குது. அது எப்படி கேட்கலாம், உனக்கு அந்த புத்தி போமானது, தெலுங்கர் அப்படின்னு சொல்லி நீ எப்படி சொல்லலாம், நான் சொன்னது வந்து அந்த பெரியார் சொன்னதை நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன், நீ கொடுக்க போது இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற, அப்போது உங்கள் அம்மாவுக்கு வந்து நீ பிறந்து யாருக்கு பிறந்த அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட போய் கேளு, என்ன மாதிரியான வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு பாருங்க. ஏன்டா தெலுங்கர்னா தெலுங்கர் தானே சொல்ல முடியும். இவங்க ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களை வந்து கொச்ச கொச்சையாக கொச்ச கொச்சையாக பேசுவானுங்க, ஆபாசமாக திட்டுவானுங்க, அதெல்லாம் சரி. அப்போ பார்ப்பன ஆதிக்கத்தை எடுத்து இவங்க பேசினா சரி, பிராமண ஆதிக்கத்தை இவங்க பேசினா சரி, அப்போ இவர்களுடைய ஆதிக்கத்தை எடுத்து நம்ம பேசினா அது வந்து தப்பு. அது நம்ம வந்து கெட்ட வார்த்தையோ ஆபாசமாகவோ இப்போ இவர் பேசினார் பார்த்தீங்களா, நீ யாருக்கு படம் அந்த மாதிரிலாம் பேசுறது இல்லை. அப்போ அந்த ரெட்டி அப்படிங்கிறவர் வந்து தெலுங்கராக இருக்கிறாரு. அப்போது அந்த நீதி கட்சி காலத்தில் தெலுங்கர்கள் அதிகமான பேர் வந்து பொறுப்பில் இருந்தாங்க. அப்போ அதனால பிராமணன் ஆதரிக்கிறதுக்கு பதிலாக ரெட்டி நம்மாள்னு சொல்லி ஆதரி, இது சாதாரண கேள்வி தானேங்க. இந்த கேள்வி கேட்டதுக்கு இந்த அளவுக்கு பொங்குறீங்களே, அப்போ எதுக்கு சாதி சங்க மாநாட்டில் வந்து கலந்து கொண்டு ரெட்டியார் சங்கத்தில் கலந்து கொண்டு திருமலை நாயக்கருடைய அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்து கொண்டு நாங்கள் ரெட்டியார், நாங்கள் வந்து அப்படி, நாங்கள் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி எதுக்கு பேசுகிறீங்க? இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். வேலுசாமி ரெட்டியார் அவர்கள் வந்து இந்த போக்கு இருக்குல்ல, ஒரு நெறியாளரை வந்து நீ அப்போது நம்ம திருப்பி பதிலுக்கு அதே கேள்வியை வந்து அவர் கேட்டிருந்தா நம்ம இப்போ கேட்டால் எப்படி இருக்கும்? இப்போ வேலுசாமி ரெட்டியார் அவர்களே, இப்போ நீங்கள் யாருக்கு பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட போய் தான் நம்ம பேச ஆரம்பித்தோம் என்ன அப்படின்னா வைலன்ஸாக போய் முடியும், தப்பாக போய் முடியும், கேவலமாக இருக்குது. அவர் தரத்துக்கு நம்ம வந்து இறங்கவும் முடியாது. அவருக்கு வந்து கோவம் வருது. ஏன் கோவம் வருது? தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறீங்க, இதே ஒரு ஆந்திராவிலையோ ஒரு கே ஒரு தெலுங்கானாலேயோ போயிட்டு ஒரு தமிழை வந்து அரசியல் பண்ண முடியுமானா முடியாது, துளி கூட பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமானா முடியாது, எம்பி ஆக முடியுமானா முடியாது. ஆனால் இங்கே வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மந்திரி சபையில் அதிகமாக இருக்காங்க, எட்டு ஒம்பது பேர் இருக்காங்க. K K S R, K N Nehru, Sekar Babu, இவர் அப்படி இருக்கிறாங்க. அப்போ அது சொல்லி எங்கள் தமிழருடைய உரிமையை தானே கேட்க முடியும். அப்போ திருவண்ணாமலை இன்றைக்கி வந்து மாறிட்டு இருக்கு, தெலுங்கர் மலையாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் வருது. அருணாச்சலம் அப்படின்னு சொல்லி மாற்றுறீங்க, திருவண்ணாமலையை அருணாச்சலம், அருணாச்சலேஸ்வரன்னு தெலுங்குலேயே வந்து இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அப்போ அதை எடுத்து பேசானே ஆகணும். அப்போ கர்நாடகாவில் போய், அதாவது தெலுங்கானாவில் போயிட்டு அந்த ஒரு சினிமா துறையில் சினிமா துறையில் பிரகாஷ்ராஜ் இருக்கிறாரு, அது சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல போட்டி போடக்கூடாது, அது எப்படி வந்து ஒரு கன்னடர் வந்து இங்கே தெலுங்கு ஆந்திராவில் வந்து இது பண்ண முடியும் அப்படிலாம் அவங்க வெறியோடு இருக்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்கீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சர்வ சாதாரணமாக எம்எல்ஏ ஆகிறீங்க, எம்பி ஆகிறீங்க, முதலமைச்சர் ஆகிறீங்க, எல்லாம் ஆகிறீங்க. அப்போது அந்த ஒரு கேள்வி வந்து அதில் என்ன, அந்த கேள்விக்கு ஏன் ஒரு இவ்வளோ கோவம் வருது? எதனால் வந்து அந்த நெறியாளர் அடிக்க பாயிற மாதிரி யாருக்கு பிறந்தேன்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட கேள்வி. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அசிங்கமான ஒரு அவதூறான ஒரு விஷயம். இதை ஒரு ஒரு naamtamilarkatchi மாறமே வந்து கண்டிக்கிறோம்.
அதாவது பொதுவாகவே வந்து தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, திராவிடம் அப்படிங்கிற பேரில் வந்து தெலுங்கர், கன்னடர், மலையாளி மூணு பேர் வந்துட்டு தமிழ்நாட்டை வந்து தொடர்ந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது காமராஜருக்கு அடுத்து கருணாநிதி வர்றாரு, அவர் வந்து தெலுங்கராக இருக்கார். இதை நான் சொல்லலை, சொன்னது வந்து திமுகவில் இன்றைக்கி இருக்கிற மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி வந்து சொன்னதான், அவர் சொல்லாத தெலுங்கராக இருக்கார். அப்புறம் அதுக்கப்புறம் வர்ற எம்ஜிஆர் வந்து மலையாளியாக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து கன்னடத்தையாக இருக்கிறாங்க. அப்போது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு தமிழர், இவங்க தமிழ். அப்போ இந்த மாதிரிலாம் திராவிடம் அப்படிங்கிற பேர் போர்வையில் பிறமொழியாளர் வந்து முதலமைச்சர் ஆகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க ஆட்சி செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தமிழருடைய அதிகாரங்கள் வந்து பறிக்கப்படுது. இப்போது ஆந்திராவில் வந்து இருபது தமிழர்களை வந்து சந்திரபாபு நாயுடு வந்து இது பண்ணுற சுட்டு கொல்றாருன்னா, அப்போது அவர் மன்னிப்பு கூட கேட்க மாட்டார், எதுவும் கேட்க மாட்டார். அப்போது இங்கே இனப்படுகொலை நடக்கும்போது கருணாநிதி முதலமைச்சர் இருந்து அவர் என்னென்ன கூத்து பண்ணார் அப்படின்னு சொல்லி தெரியும். அது மாதிரி தான் வந்து எம்ஜிஆர் ஆட்சி இருக்கும்போது முல்லைப்பெரியார் அந்த உரிமையை அப்படியே அந்த முல்லைப்பெரியாரான அந்த குழுவில் வந்து பதினெட்டு பேர் இருக்காங்க. பதினெட்டு பேரில் பதினேழு பேர் மலையாளி, ஒருத்தர் மட்டும் ராஜா முகமது வந்து தமிழர். இதை வரலாறு அண்ணனே பேசியிருக்காரு. அப்புறம் அந்த உரிமை தமிழருக்கும் கேரளாவுக்கும் இருக்குது. அப்போ என்னென்னா உரிமை கேரளாவுக்கே எழுதி கொடுத்தவர் யார்? பதினேழு பேர் அந்த குழுவில் இருந்தால் என்ன ஆகும்? ராஜா முகமது போய் ஆஸ்பத்திரியில் படுத்தா எனக்கு முடியலண்டு மீதி பதினோரு பேர் போய் பதினேழு பேர் போய் அழகாக மலை அந்த மலையாளிகளுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க முல்லை பெரியார். இப்போ முல்லை பெரியாரை வச்சு ரெண்டு கோடி பேர் தமிழர்கள் தண்ணி குடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நடந்திருக்குல்ல, திராவிடம் அப்படிங்கிற பேர் வகையில் மூணு மொழிக்காரங்களும் எங்களை ஆட்சி செஞ்சுருக்கீங்களா? அப்போது எங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வருது, தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும் அப்படிங்கிற கோரிக்கை. இதை நம்ம மட்டும் கேட்டால் பரவாயில்ல, அமித்ஷாவே சொல்கிறாரு, ஒரிசா ஒரிசா நாட்டுக்காரன் தான் ஆளணும், அது எப்படி வி கே பாண்டியன் அப்படிங்கிற ஒரு தமிழன் எப்படி ஆளலாம் அப்படின்னு சொல்லி தான் தமிழர்களை கேவலப்படுத்தி எல்லா வேலையுமே வந்து பார்த்தாங்க. அப்போ அமித்ஷா முத கொண்டு எல்லாமே அந்தந்த மாநிலத்தை அந்த மாநிலக்காரன் ஆளணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த வரிசையில் தான் நாங்களும் சொல்கிறோம் தமிழ்நாட்டை ஒரு தமிழை ஆளணும் அப்படின்னு. அப்போது அந்த இது இது பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் அவர் சஞ்சீவ் ரெட்டியை தெலுங்கர் தானே, அதனால தானே ஈவேரா ஆதரிச்சார் அப்படின்னா அதில் என்ன ஒரு இவ்வளோ கோவம் வருது, இவ்வளோ ஆத்திரம் வருது? நம்ம வன்மையாக வந்து கண்டிக்கிறோம். தமிழர்கள் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா வந்து விழிப்புணர்வு இருக்குங்க. தமிழ்நாட்டில் வந்து பெரும்பான்மை நம்ம வந்து தொண்ணூ எண்பத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் இருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து ஆட்சி செய்ய முடியலை. அதுக்கு வந்து பிற காரணிகள் வந்து நிறையா இருக்குது. அதில் இந்த வேலுச்சாமி ரெட்டியார் போன்ற ஆபாசவாதிகளை வந்து நம்ம வந்து வன்மையாக கண்டிப்போம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.